அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்றைய நாளுடைய மகத்துவத்தை நம்முடைய சீட்ஸ் பள்ளியினுடைய ஆசிரியர் உங்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தார். இந்த நன்னாளிலே உங்களெல்லாம் சந்தித்து உங்களுக்கு புத்தகங்களை வழங்க வேண்டும் என்று நம்முடைய சமூக ஆர்வலர், எழுத்தாளர் சகோதரர் கார்த்தி அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் உங்களெல்லாம் இன்றைக்கு இந்த நிகழ்விலே சந்தித்துக் கொண்டிருக்கிறார். எம்மோடு இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரர் தோழர் முனைவர் ராஜன் பாபு அவர்களே, இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய அண்ணன் பாண்டியன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பான மாணவ செல்வங்களே, பள்ளி பருவத்தில் நீங்கள் படிக்கக்கூடிய புத்தகம் என்பது அது ஒரு சப்ஜெக்ட்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ச்சியாக நம்ம படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த புத்தகங்கள்லாம் பார்த்த உடனே ஏற்கனவே பேக்கு முழுவதும் புத்தகம் இருக்குது, கூடுதலாக இந்த புத்தகத்தை கொண்டு வந்து எங்களுக்கு தர்றதாக இந்த மாணவர்கள்லாம் நீங்கள் நினச்சிக்கிறீங்கன்னு நினச்சிட்டு வந்தேன். இல்லை, இந்த மாணவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. ஒரு மதிப்புமிக்க மாணவர்களாக எங்களை எங்கள் ஆசிரியர் எங்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றதை நிரூபிக்கும் விதமாக அந்த வார்த்தையே ரொம்ப வலிமையானது. எப்படிப்பட்ட மாணவர்களாக நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டால், நாங்கள் ஒரு மதிப்புமிக்க மாணவர்களாக வரவிருக்கிறோம் என்று ஒரு மாணவி சொல்லி கேட்கும் பொழுது, நீங்கள் ஒரு மதிப்புமிக்க மாணவிகளாகத்தான் என் முன்னால் உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று என்னால் உணர முடிகிறது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கெல்லாம் ஒரு 10வது படிக்கிற வரைக்கும் கூட ஒரு புத்தகத்தை மனப்பாடம் பண்ணுறது என்னன்னு தெரியாமல் சூழல்லாம் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் இங்கே 1வதுலேருந்து 5வது படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கிறீங்க. இந்த வயதிலே ஒரு ஆற்றலோடு இருப்பதற்கு காரணம், முழு பொறுப்பும் காரணமும் நம்முடைய பாண்டி சார் தலைமை ஆசிரியருடைய அவருடைய பொறுப்புணர்வை எங்களால் உணர முடிகிறது. இந்த நிகழ்வை சரியாக தான் நாங்கள் குறைந்த நேரத்தில் அதை ஒருங்கிணைச்சா கூட சரியாக தான் அதை ஒருங்கிணைச்சிருக்கோம் என்று மனநிறைவை தருகிறது. அன்பான தோழர்களே, நாங்கள் ஒரு மருதநாட்டு மக்கள் கட்சியின் இயக்கத்தை கட்டமைத்து வழிநடத்தி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சமூக சிக்கல்களை, சாதிய சிக்கல்களிலிருந்து அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் கட்டமைத்து இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பணியின் போது, இதனுடைய பயணத்தில் சாதிய சிக்கலில் இருந்து மக்களை மீட்பதற்கு நாங்கள் ஆயுதம் ஏந்துவதை விட அதை விட வலிமையானது புத்தகம் என்பதை நாங்கள் நன்குணர்ந்துதான் இது போன்ற நிகழ்வுகளை நான் ஒருங்கிணைப்பதற்கு உடனடியாக தயாராகி இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். சமீப காலமாக நூலகங்கள் திறப்பதிலே நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். பள்ளியிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பங்கேற்கக்கூடிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் வருகிற மாணவர்கள் இந்த சமூகத்திலே அவங்க ஆற்றக்கூடிய பங்கு, இந்த சமூகத்திற்கு அந்த சமூக மக்களுக்கு இவங்க செய்யக்கூடிய நினைக்க அத்தனையும் இது போன்ற புத்தகங்கள் மூலமாகத்தான், இந்த புத்தகங்களை வாசிப்பது மூலமாகத்தான் அவர்கள் இதை செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுதான் உண்மை. தமிழ்நாட்டிலே அரசியலிலே ஆகச்சிறந்த தலைவர்கள், இந்த தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு புத்தகம் வாசிப்பாளராக இருந்திருக்கிறார்கள், ஒரு எழுத்தாளராக இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் இந்த மண்ணிலே ஒரு அதிகாரத்தை அடைந்து அதிகாரத்தில் நிலையாக நின்று அவர்கள் மறைந்த பிறகும் இந்த சமூக மக்களுக்கு ஒரு அடையாளமாக திகழ்கிறார்கள். அப்படிப்பட்ட புத்தகங்களை வாசிப்பதை மாணவர்கள் பெரும் ஆர்வம் காட்ட வேண்டும். இந்த நன்னாளில் அதை நினைவூட்டுவது எங்களை போன்றவருடைய கடமை. ஒரு புத்தகத்தை எப்படி மதிப்பிடுகிறோமோ அதே போன்று ஒரு நல்ல நண்பர்களை மதிப்பிடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். நான் நல்ல நண்பர்களை புத்தகத்தோடு ஒப்பிடுவதை விட அதை விட மேலானது புத்தகம் என்று சொல்கிறேன். நல்ல நண்பர்கள் 10 ஆண்டுகள் நம்மோடு நல்ல உறவு வைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பின்னாளில் அது கூட அந்த நட்பு முறிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த புத்தகம் நமக்கான, நம்மளை கடந்து இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த புத்தகம் ஒரு பொக்கிஷமாக அடுத்த வரக்கூடிய சந்ததிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு வலிமையை சேர்க்கக்கூடிய ஒரு புத்தகமாக அந்த புத்தகம் நிலைத்து நிற்கும். அந்த அடிப்படையில் தான் எல்லாவற்றுக்கும் மேலாக புத்தகத்தை நான் மதிப்பிடுகிறேன். அன்பான மாணவர்களே, இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பார்த்து எழுந்து இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்ட உடனே அவருடைய துடிப்பாக அந்த அவருடைய அவங்க பேச்சை கேட்கும் பொழுது இன்னும் கூடுதலாக இந்த மாணவர்களுக்கான இது அடிப்படையான ஒரு விஷயங்களை செய்வதற்கான எண்ணம் எங்களுக்கெல்லாம் தோன்றுகிறது. அந்த அடிப்படையை தொடர்ச்சியாக இந்த மாணவர்கள் கற்பிக்கிறது. மருதநாட்டு மக்கள் கட்சி துணை நிற்கும். இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ச்சியாக நடத்தும் என்று சொல்லி, அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி ஓடி வரும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு கற்பித்து விட்டு சென்றிருக்கிறார். ஒரு ஊரில் நூலகம் திறந்தால் அந்த ஊரில் ஒரு சிறைச்சாலை அடைக்கப்படும் என்று விவேகானந்தர் நமக்கு கற்பித்திருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு நினைவு கூர்ந்து இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.